ஒரு காலத்தில் அமைதியான ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு நிலம் இல்லை, பணம் இல்லை. ஆனால் அவரிடம் ஒரு அற்புதமான வெள்ளை குதிரை இருந்தது. கிராமத்தினர் அனைவரும் அந்த குதிரையை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். பல செல்வந்தர்கள் வந்து அதை வாங்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் அந்த முதியவர் எப்போதும் மறுத்து விடுவார். அவர் சொல்வார்,
இந்த குதிரை விற்பனைக்கு அல்ல. இது ஒரு குதிரை மட்டுமில்லை, இது என் நண்பன், என் குடும்பம்.
கிராமத்தினர் அவரை முட்டாள் என்று நினைத்தார்கள்.
இந்த குதிரையை விற்றால் சுகமாக வாழலாம்.
பணம் பலவற்றை வாங்கித் தரலாம், ஆனால் அமைதியை வாங்கித் தராது. நான் இப்போதே சந்தோஷமாக தான் இருக்கிறேன்.
என்றார். ஒரு நாள் காலை பொழுது அதிர்ச்சியாக அந்த வெள்ளை குதிரை காணாமல் போனது. செய்தி கேட்டு கிராமத்தினர் ஓடி வந்தனர்.
உன் குதிரை போய்விட்டது. இது பெரிய துரதிர்ஷ்டம். முன்னாடியே விற்க வேண்டியதுதானே? நாங்க சொன்னோமே, கேட்டிங்களா?
முதியவர் அமைதியாக சொன்னார்.
இது நல்லதா கெட்டதா யாருக்கு தெரியும்?
கிராமத்தினர் அவர் துக்கத்தை மறைக்கிறார் என்று நினைத்தார்கள். மூன்று நாட்கள் கழித்து மீண்டும் வந்து சேர்ந்தது. தனியாக அல்ல, மலையிலிருந்து மூன்று காட்டுக் குதிரையும் கொண்டு வந்தது. அப்போது கிராமத்தினர் ஆச்சரியப்பட்டார்கள்.
எவ்வளவு அதிர்ஷ்டம்! ஒன்றை இழந்தாய், நான்கு கிடைத்தது. இது ஒரு அதிசயம்.
ஆனால் முதியவர் மீண்டும் சொன்னார்.
இது நல்லதா கெட்டதா யாருக்கு தெரியும்? வாழ்க்கைக்கு தன் சமநிலை உண்டு. அடுத்து என்ன நடக்கிறது என்று காத்திருக்க வேண்டும்.
கிராமத்தினர் குழப்பத்துடன் இருந்தார்கள். ஆனால் முதியவர் எப்போதும் போல அமைதியாக இருந்தார். அவனுடைய மகன் வலுவான இளைஞன். அந்த காட்டு குதிரைகளை பழக்க முயன்றான். ஆனால் ஒரு நாள் குதிரை மீது ஏறி சவாரி செய்யும்போது கீழே விழுந்தான். அவன் கால்கள் மோசமாக முறிந்தன. கிராமத்தினர் மீண்டும் வந்து சொன்னார்.
பெரிய துரதிர்ஷ்டம். முதலில் குதிரை போய்விட்டது, பிறகு வந்தது. இப்போது உன் ஒரே மகன் காயமடைந்தான்.
முதியவர் அமைதியாக சொன்னார்.
சில நேரங்களில் நல்லதிற்கு வழிவலியால் நிறைந்திருக்கும். நம்மால் பெரிய படத்தை உடனே பார்க்க முடியாது.
கிராமத்தினர் தலையசைத்து கொண்டு சென்றார்கள். அவர்களுக்கு புரியவில்லை. சில வாரங்களுக்கு பிறகு அரசாட்சியில் பெரும் போர் வெடித்தது. அரசன் படை வீரர்களை கிராமத்திற்கு பிறப்பித்தான். ஒவ்வொரு இளைஞனும் படையில் சேர்க்கப்பட்டான். ஆனால் அந்த முதியோர் மகன் மட்டும் போகவில்லை. காரணம், அவன் உடல் நலம் இல்லாததால், கால் முறிந்ததால்.
இப்போது கிராமத்தினர் வியப்பில் சொன்னார்கள்.
நீயே சரி. உன் மகன் காயமடைந்ததால்தான் அவன் உயிர் பிழைத்தான். எங்கள் மகன்களெல்லாம் ஆபத்தில் இருக்கிறார்கள்.
முதியவர் மெதுவாக சொன்னார்.
வாழ்க்கை எப்போதும் நல்லதும் கெட்டதும், சந்தோஷமும் துக்கமும் இடையே மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு காரணம் உண்டு. நாமோ அதை உடனே காண முடியாது.
இந்த கதையிலிருந்து கற்றுக்கொள்வது, வாழ்க்கையில் எதுவும் நம் விருப்பப்படி எப்போதும் நடைபெறாது. சில சமயம் நாம் இழப்போம், சோகப்படுவோம். சில சமயம் பிரச்சனை போல தோன்றும். அந்த விஷயமே ஆசீர்வாதமாக மாறும். உண்மை என்னவென்றால், வாழ்க்கை என்பது ஒரு தருணத்தை காட்டில் மிகப்பெரியது. இந்த கதையின் முதியோர் போல நாம் கோவப்படாமல், துக்கப்படாமல், அமைதியாக காத்திருந்து வாழ்க்கையை நம்ப வேண்டும். இறுதியில் எல்லாம் அர்த்தமடையும். அதனால் நண்பர்களே, விரைவில் முடிவு எடுக்காதீர்கள். இன்று உங்களை புண்படுத்தும் விஷயம் நாளை உங்களை காப்பாற்றும். நம்பிக்கையுடன் இருங்கள், வலிமையுடன் இருங்கள். எல்லாம் ஒரு காரணத்துக்காகவே நடக்கிறது என்பதை எப்போதும் நினைவில் வைங்க. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.